அனைவருக்கும் வணக்கம். புவனகாளீஸ்வரி திருத்தாள் பணிகிறேன். ஔவையார் எழுதிய மூதுரைன்ற பகுதியில் 26-வது செய்யுள் அரசரா அறிஞரா அப்படி பற்றி நம்ம விரிவாக காண்போம். மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பொருள் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதில் வந்து அரசர் வந்து அவரோட அரண்மனையில் ஒண்டி தான் அவருக்கு சிறப்பு, பெருமை எல்லாமே இருக்கு. ஆனால் கல்வி படித்தவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அரண்மனையிலும் சிறப்பு கிடைக்கும், எங்கே போனாலும் சிறப்பு கிடைக்கும். இதன் மூலம் ஔவையார் என்ன சொல்ல வர கருத்து அப்படின்னா, படித்தா நம்ம உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஔவையார் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. அதனால இப்போ நம்ம படித்து நம்ம பெருமையை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். தினமும் ஒவ்வொரு கவிஞர்கள் எழுதிய பாடல்களை நாங்கள் சொல்லி அதுக்கான பொருளையும் நாங்கள் சொல்கிறோம். இதன் மூலம் நீங்களும் பயனடைவீங்க. இதுக்கான வாழ்க்கை நெறிமுறைகள், பயன்பாடு, பண்பாடு அந்த மாதிரி ஏகப்பட்டது நாங்கள் சொல்கிறதுனால நீங்களும் பயன்படுங்க. அதே மாதிரி நாங்களும் பயன்படுவோம். நன்றி.